Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளிச்ச மாவு இருக்குது இல்லைங்களா, குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி இருந்துச்சு அப்படின்னா அதில் சேர்த்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு பத்து பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா காரமான மிளகாயாக இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு வரமிளகாய் மட்டும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நாலு தக்காளி பழுத்த தக்காளியாக உள்ளே சேர்த்துக்குங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா மூணு தக்காளி மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இல்லைங்களா, இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க தேவையில்லைங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம், அதாவது அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை போய் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது இதில் வந்து மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரோட் சைடு கடையிலெல்லாம் நல்லா தண்ணியாட்டம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இட்லி தோசைக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இது மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழிக்கரண்டியில் சின்ன குழிக்கரண்டியாக இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இட்லி தோசை மாவெல்லாம் லைட்டாக புளிச்ச மாதிரி இருக்கணுங்க. இப்போ இன்றைக்கி காலையில் அரைச்சிங்க அப்படின்னா ஈவினிங் செய்யும்போது அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. ஒரு நாள் நல்லா புளிச்சதுக்கப்புறம் அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வெல்லம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா. இது ரொம்ப கெட்டியெல்லாம் ஆகாதுங்க. இப்படி லைட்டாக தண்ணி பதத்தில் தான் இருக்கும். அதுதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம தண்ணி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
சப்பாத்தி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.